விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியம் இருப்பது கூடாத காரியம்.
பிரியமாயிருப்பது கூடாத காரியம்.
அப்ப நம்ம ஒரு ஆலயத்திற்கு வருவதற்கு முன்பாக, தேவனுடைய வார்த்தை கேட்பதற்கு முன்பாக நமக்குள்ள என்ன காணப்படணும்? விசுவாசம் காணப்படணும். விசுவாசம் நமக்குள்ள காணப்பட்டாதான் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நம்ம தரிசிக்க முடியும். நம்ம விசுவாசத்தின் மூலியமா ஜெபிக்கிற ஜெபம் தான் கர்த்தர் கேட்கிற தேவனாய் காணப்படுகிறார். அப்படி விசுவாசத்தோடு அமர்ந்து பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம். இந்த வார்த்தை தேவன் அநேக இடத்துல பேச தேவன் கிருபை கொடுக்க வல்லவராய் காணப்படுகிறார். ஏசாயா 40, ஏசாயா 40 29ஆம் வசனத்தை வாசிப்போம்.
சோர்ந்து போகிறவனுக்கு
சோர்ந்து போகிறவனுக்கு பாருங்க, முதலாவது ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, ஒரு மனுஷனுக்கு முத சோர்வு காணப்படும் இல்லைங்களா?
அவர் பெலன் கொடுத்து,
முத என்ன காணப்படும்? சோர்வு காணப்படும். ஏன்னா எனக்கு நான் காத்திருக்கிறது கிடைக்கல, என் தேவை எனக்கு கிடைக்கல, எனக்கு ஒரு சுகம் கிடைக்கல, எனக்கு என்ன கிடைக்கல, ஒரு ரட்சிப்பு கிடைக்கல என்று ஒரு மனுஷனுக்கு ஒரு கவலை முத என்னன்னாக்கா சோர்வு தான். இன்னைக்கு இந்த இடத்துல அநேக சோர்வோட நீங்க அமர்ந்திருக்கலாம், அநேக சோர்வோட நீங்க காத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் முதலாவது வார்த்தை உங்களோட என்ன பேசுறாருன்னா, வாசிப்போம். சோர்ந்து போகிறவனுக்கு
அவர் பெலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு
அவன் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
சத்துவத்தை பெருக பண்ணுகிறார்.
அல்லேலூயா. ஆண்டவர் முதலாவது என்ன பண்றாருன்னா, உன்னுடைய சோகத்தை ஆண்டவர் வெளியே எடுக்கிறார். அந்த சோர்வு வந்ததுமே ஒரு மனுஷனுக்கு பலன் கம்மியாயிடும். சோர்வே இல்லை, கவலை இல்லாதவங்களுக்கு சாப்பிடலன்னா கூட எப்படி இருப்பாங்க? நல்லா பலனா இருப்பாங்க. அவங்களுக்கு பலன் இருக்கும். ஆனா ஆண்டவர் சொல்றாருங்க, சோர்ந்து போகிறவனுக்கு முதலாவது ஆண்டவர் பலன் கொடுக்கிறாருங்களா. என்ன கொடுக்கிறாருங்க? அப்பதான் உன்னால என்ன பண்ண முடியுங்க? நிலை நிற்க முடியும். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். பலனே இல்லைன்னா அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நம்மளால பெற்றுக்கொள்ள முடியுமா? முடியாது. அதுக்குதான் ஆண்டவர் இந்த இடத்துல பாருங்க, ஆசீர்வாதமா ஆண்டவர் இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அப்படிதான் சோர்ந்து போன நேரத்துல முதலாவது அவங்களுக்கு பலனை கொடுக்கிறார். ஏனென்றால் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கொண்டாதான் அதை நீ என்ன பண்ண முடியும்? காக்க முடியும், அதை நீ சுதந்திரித்துக் கொள்ள முடியும் என்று ஆண்டவர் அந்த இடத்துல சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவங்களுக்கு, எப்படிங்க? சத்துவம் இல்லாதவங்களுக்கு கர்த்தர் சத்துவத்தை ஆண்டவர் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அப்போ சத்துவம் இல்லாதவர்களுக்கு கர்த்தர் சத்துவத்தை கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அப்போ கீழ்வசனத்தை வாசிப்போம்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விழுவார்கள்.
இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபரும் இடறி விடுவார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப கர்த்தர் கொடுக்கிற பலன் உங்களுக்குள்ள எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கிறது என்று கர்த்தர் இங்க என்ன பண்றாருன்னா ரகசியமான அந்த வெளிப்பாடை தேவ பிள்ளைகளுக்கு கொடுக்கிறாருங்க. எப்படி கொடுக்கிறாருன்னா, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து, சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுத்து பெருக பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். ஒரு பலனை கொடுத்த பிறகு ஆண்டவர் ஒரு வாக்கு கொடுக்கிறார், நான் உனக்கு பலனை கொடுத்துட்டேன், இந்த பலன் சாதாரண பலனாய் உங்களுக்குள்ள காணப்படாது. அதற்கு உதாரணத்தை ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா ஒரு ரகசியத்தை கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறார்னாக்கா, இங்க பாருங்க, இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள். எப்படிங்களா? நம்மளோட பலனா இருக்கிறவங்க கூட பலன் இல்லாம ஆயிடுவாங்களாம். என்ன ஆயிடுவாங்க? பலன் இல்லாம ஆயிடுவாங்க. ஆனா கர்த்தர் கொடுக்கிற பலனா இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க ஒரு போதும் பலன் இல்லாம போக மாட்டாங்க என்று ஆண்டவர் இங்க உறுதிப்படுத்துறாருங்க. என்ன படுத்துறாருங்க? உறுதி. இங்க பாருங்க, அதுதான் சொல்ற, இளைஞர் இளைப்படைந்து சோர்ந்து போவார்கள், வாலிபர்
வாலிபர் இடறி விழுவார்கள்.
இழந்து விடுவார்கள். வாலிபன் கூட கீழே விழுந்துருவான், வாலிபத்துக்கு கூட பலன் போயிடும். ஆனா இயேசு கிறிஸ்து கொடுக்கிற விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்றாருங்க, நான் கொடுக்கிற பலன் உனக்கு என்றென்றைக்கு நிரந்தரமாயிருக்கும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? கர்த்தர் கொடுக்கிற பலன் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் காணப்படும். கர்த்தர் கொடுக்கிற பலன் உங்க வாழ்க்கையில ஒரு காணப்படுகிற பலனாய் இருக்கும். பிரியமான தேவச்சனமே, அப்ப நமக்குள்ள என்ன காணப்படுகணும்? நம்ம என்ன வாசித்தோம்? விசுவாசம் இல்லாமல் இருப்பது தேவனுக்கு அருவருப்பானதாய் காணப்படுகிறது, பிரியமில்லாததாய் காணப்படுகிறது. அப்ப நம்ம ஆண்டவர் மேல எப்படி இருக்கணுங்க? விசுவாசத்தோட இருக்கணும்.